என்னைக்கு நம்ம வந்து ஆரோக்கியமாக தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம், அப்படிதானே? அப்போ எல்லாம் கேட்ட கேள்வி ட்ரெடிஷ்னலாக உங்களுக்கு செய்ய தெரியாதா அப்படிங்கிற மாதிரி டவுட்டு.
இப்ப
சூப்பராக இருக்கு. ஆ,
ஆமா.
ட்ரெடிஷ்னலாகவும் செய்ய தெரியும், மாடர்னாகவும் செய்ய தெரியும். இனி மிக்சடாக வரும்னா ஒரே ட்ரெடிஷ்னலாக வராமல் வாரத்தில் ரெண்டு நாள் நாளும் இப்படி நம்ம வந்து இன்ஃப டக்குன்னு இன்ஸ்டண்ட்டாக எப்படி செய்யலாம், ஃபாஸ்ட் ஃபுட் கடையில் உள்ள ஐட்டங்கள்லாம் நம்ம எப்படி வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணலாம், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஐட்டங்களை வச்சு எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாங்கிற வீடியோலாம் கண்டினியூவாக வரும். ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கம்.
ஹாய். ம்.
என்னைக்கு நம்ம வந்து ஆரோக்கியமாக தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம், அப்படிதானே? அப்போ எல்லாம் கேட்ட கேள்வி ட்ரெடிஷ்னலாக உங்களுக்கு செய்ய தெரியாதா அப்படிங்கிற மாதிரி டவுட்டு.
இப்ப சரி.
செய்ய தெரியும், அதை வந்து நம்ம இன்னைக்கு ஃபர்ஸ்ட் வீடியோ போடுவோம்னா.
ம்.
எப்போவுமே ஆரோக்கியம் எந்நேரம் நீங்கள் ஆரோக்கியமான ஆரோக்கியமான சாப்பாடு தான் சாப்பிடுவீங்களான்லாம் கொஸ்டின் வருது.
ம்.
அப்படி கிடையாது. வாரத்தில் அஞ்சு ஏழு நாட்கள்ல
அப்ப இந்த உணவுல ஆரோக்கியமற்ற உணவா?
அப்படி கிடையாது சேப்பா. இதெல்லாம் ஃபாஸ்ட் ஃபுட் கடையில கிடைக்கி. ஒவ்வொருத்தங்களும் வெளியில கடையில இருந்து நம்ம வாங்கி சாப்பிடும்போதே நூத்துல ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் வந்து நமக்கு நல்ல ஐட்டங்கள் கிடையாது. ஓகே, அது வந்து யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது.
உண்மை.
ஆனாலும் நம்ம சாப்பிடுவோம், சாப்பிடணும்.
சரி, அதே உணவை இப்ப அதே உணவை நம்ம சமைக்கலாம்.
எஸ், இன்னைக்கு வந்து நமக்கு ரொம்ப பிடிச்ச ரோட்டு கடை காளான், காளான் தள்ளுவண்டி கடை காளான்னு சொல்லலாம், ஃபாஸ்ட் ஃபுட் கடையில உள்ள காளான்னு சொல்லலாம்.
ஆ. காளான்,
அது எப்படி? ஆனா வந்து சில கடைகள்ல வந்து வெஜிடபிள் கேபேஜ் ஆட் பண்ணி செய்வாங்க. நம்ம வந்து அதெல்லாம் இல்லாம வெறும் மஷ்ரூம் மட்டும் போட்டு செய்ய போறோம்.
மஷ்ரூம்.
எஸ், மஷ்ரூம் என்ன இருக்கு, நான் கட் பண்ணி வச்சிருக்கேன்.
என்ன ரூம்? ஆக்சுவலா என்னன்னா, காளான் வந்து தான் விஷத்துலயும் இரு- விஷமும் உண்டு.
ஆ, நல்லது உண்டு கெட்டது உண்டுன்னு சொல்லுவாங்க.
ஆ, அதான் கவனம்.
ஆனா நமக்கு அதை பத்தி தெரியல இல்ல ஸ்ரீப்பா. நம்ம வந்து கடையில உள்ள காளான்ல நிறைய சைஸ் இருக்கு.
இல்ல இல்ல,
நம்ம நீ வாங்க போன இடத்துல நம்ம பார்க்க தான் செய்தோம். சரி, அது பொரிக்கிறதுக்கு எண்ணெயும் நான்
உணவுகள் இந்த உணவுல விஷத்தன்மையும் உண்டு, நல்லதும் உண்டு. அதான்.
ஆ சரி சரி எண்ணெய் காய வச்சிருக்கேன்.
சரி சரி.
சரியா, நல்லா இன்னைக்கு காளானை போட்டுருவோமா?
ம்.
நான் மஷ்ரூமை கட் பண்ணி வச்சிருக்கேன்.
ம்.
இது ஒரு பேக்கெட் உள்ளது. இது கூட கருவேப்பிலை கொஞ்சம், தேவையான அளவு உப்பு பொடி.
ம்.
உப்பெல்லாம் குறைச்சே போட்டு விடுவோம், ஏன்னா டக்குன்னு இது வந்து பிடிச்சிரும். சரியா, எரிப்புக்கு வத்தல் பொடி போடணும். கார்ன்ஃப்ளவர் மாவும் மைதா மாவும் ஆட் பண்ணணும்.
ஓகே. இது நம்ம
இது இது கார்ன்ஃப்ளவர் மாவு, இனி மைதா மாவு ஆட் பண்ணணும்.
ரெண்டும் ஈக்குவலாகவும் சேர்க்கலாம், குறைச்சும் சேர்க்கலாம். சரியா?
ம்.
போட்டு இதை ஃபஸ்ட் இப்படி மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நம்ம என்ன செய்யணும், இந்த சிக்கன்லாம் சில்லி ரெடி பண்ணுவோம் தெரியுமா, அந்த பேட்டர்னில் ரெடி பண்ணிடணும்.
ம். ஆமா. ஓகே.
இதுக்கு முன்னாடி ஒன்று சொல்ல மறந்துட்டேன். மஷ்ரூம் கழுவும் போது நம்ம இன்னைக்கு வாங்கும்போது டாட்டா ஃப்ரெஷ்ஷான மஷ்ரூம் வாங்கணும். இல்லை கருப்பு கலரில் புள்ளியெல்லாம் அடிச்சுன்னா கொஞ்ச நேரம் பச்சரிசி மாவுல கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதை ஊற வச்சுட்டு கழுவுனோன்னா அந்த டாட்டெல்லாம் போயிடும். சிக்கன் எப்படி ரெடி பண்ணுவோம் அந்த மெத்தட்லேயே இதையும் ரெடி பண்ணிடுவோம்.
ம். ம். மனு மனுஷங்களுக்கெல்லாம் அந்த டேட்டு வந்துன்னா பச்சரிசி மாவு போட்டா போகுமா?
பச்சரிசி மாவு, முந்தியெல்லாம் கடலை மாவும் சிறுபைத்த மாவு நல்லது.
ம். இல்ல உண்மை என்னன்னா இந்த இதுக்கே போகுதுன்னா அப்ப அதுக்கு போகுமான்னு கேட்கறேன்.
அப்படி கிடையாது சேப்பா. ஒவ்வொன்று அதை நம்ம வந்து இல்லை இல்லை இது வந்து நம்ம ரெட் சில்லி தானே போட்டோம்.
இது என்ன கலர் காணாம இருக்கா பச்சரிசி? ம்.
காஷ்மீரி சில்லி போட்டால் மட்டும்தான் அந்த கலர் வரும்.
ம்.
ரெண்டாவது இதுக்கு காஷ்மீர் சில்லி வேண்டான்னு சொன்ன காரணம் என்னன்னா ப்ரௌன் கலர்ல வரும், வரணும்.
சிந்த கூடாது. ம்.
கடை ஸ்டைல்னு அதுதானே, ஆக வேண்டிதான்.
ம்.
ரொம்ப தண்ணி சேர்த்து நம்ம விரவுனோன்னா இந்த இதாயிரும், அது என்ன நிறைய எண்ணெயை குடிச்சிரும்.
ம்.
அதுக்காக வேண்டிதான் நான் வந்து கொஞ்சம் ஸ்லைஸ் ஸ்லைஸாக தான் வெட்டியிருக்கேன். ஏன்னா நம்ம ட்ரை சாப் எப்படி இருக்கும்னு தெரியாது. காஷ்மீர் சில்லி ஆட் பண்ணால் நல்லா டார்க் ரெட்டில் வரும்.
ம்.
நம்ம ஆர்டினரி சில்லி தான் ஆட் பண்ணியிருக்கோம். எண்ணெய் காய நல்லா காஞ்ச பிறகு போட்டு பொரிச்சு எடுத்துருவோம்.
ம்.
காஞ்சிச்சு சரியா?
ம்.
நம்ம வந்து தனித்தனியாக அப்படி முடிஞ்ச அளவு ஒத்த ஒத்தையாக போட்டு பார்ப்போம்னா உங்களுக்கு இது பிடிக்குமா?
இதுதான் பிடிக்கும்.
இப்படிதான் வரும், ஒன்னோடு ஒன்று ஒட்டி தான் வரும்.
ம்.
அதுதான் இந்த கேப்பேஜ் எல்லாம் சேர்த்து போடுறது.
ம்.
அப்படி சேர்த்து போட்டால் அது பக்கடா சைஸ்ல வந்துடும்.
இது பொரிப்பமா இருக்கும் அதுக்கு. அதனால
ஆமா, அது கொஞ்சம் பொலிப்பமாவும் இருக்கும். ஏன்னா இது ஒரு பாக்ஸே அறுபது ரூபா பார்த்தீங்களா?
நான் அதுக்கு
எல்லாம் பொரிச்சிட்டு பார்ப்போம்.
பொரிச்சு எடுத்தாச்சா?
ஆமா,
ம்.
இது கூட பச்சரிசி மாவு போட்டு பிரிச்சாதான் தனி தனியா வரும். இது நம்ம மைதா மாவும் கார்ன்ஃப்ளவர் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கோம், பச்சரிசி மாவு போடலை.
ம் ம்.
ஏன்னா இது வந்து கிறிஸ்பியா இருக்காது. நான் வந்து இந்த பாத்திரத்துல செய்தாதான் அது வந்து என்ன கலர்ல வரும்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க முடியும். அதுக்காக வேண்டி நான் வந்து அலுமினிய பாத்திரம் வச்சிருக்கேன். அதே மாதிரி நிறைய எண்ணெய் ஊற்றக்கூடாது, ஏன்னா மஷ்ரூம்ல எப்படியும் எண்ணெய் இருக்கும் இல்லப்பா.
எண்ணெயே வேண்டாம். ம் ம் ஆமாம்.
இந்த உள்ளியெல்லாம் லைட்டா தாளிக்கணும்ல. நான் ஒரு அரை ஸ்பூன் போல தான் ஊற்றிருக்கேங்க. ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்ச உடனே கொஞ்சமாக போட்டால் போதும். நமக்கு மஷ்ரூம்க்குள்ளேயும் போடணும். போட்டுட்டு சிம்மில் வச்சுருக்கேன். என்ன இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை ஸ்மெல் அடிக்க விடாதுல்ல, அதுக்காக வேண்டி மிக்ஸ் பண்ணி விடுவோம்னா.
ம் ம்
ஊற்றிட்டு இதில் வந்து நம்ம என்னெல்லாம் ஆட் பண்ணோம்னா ரெட் சில்லி சாஸு, இதுக்கு வந்து நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போல், நான் வந்து நம்ம எரிப்பு எதுவுமே ஆட் பண்ண போகிறது இல்லை, நான் இதுதான் போட போகிறேன். சரியா?
ம் சரி.
காஷ்மீர் சில்லி வேணால் லைட்டாக வேணா ஆட் பண்ணிடலாம். அப்புறம் டொமேட்டோ சாஸு, யா அது ஒரு ஸ்பூன் போல். அப்புறம் சோயா சாஸு, இதுதான் இந்த இதுக்கு கலரே கொடுக்க முடியாது. அடுத்தால ஆட் பண்ணது சாட் மசாலா.
ம்.
இல்லைன்னா அந்த சாதா கறி மசால் பொடி இருக்குல்ல, அதுவுமே ஆட் பண்ணலாம்.
ஆமாம்.
சாட் மசாலா ஆட் பண்ணும்போது கொஞ்சம் கூட டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்கும். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி ஊற்றி கொதிக்க விடணும். ஏன்னா எல்லாத்துல உள்ள ராஸ்மெல் போகணும்ல.
ம்
லைட்டாக ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து மஷ்ரூம் ஆட் பண்ணணும்.
ம்.
இதில் வந்து உப்பு இருக்கா, நல்லா இருக்குதானே டேஸ்ட்டு.
நல்லா இருக்கு.
நான் வந்து உள்ளி நல்லா வசக்கல, கொஞ்சம் கிரன்ச்சியாக இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே போட்டேன். இந்த லைட்டாக ஒரு கொதி வந்த உடனே நம்ம மஷ்ரூம் ஆட் பண்ணிடுவோம். நான் எரிப்பு இல்லைன்னா நம்ம கொஞ்சம் வத்தல் பொடி ஆட் பண்ணிடுவோம்.
ம் ம்.
ஆ ஆட் பண்ணி கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுட்டோம்னா கார்ன்ஃப்ளவர் எதுவுமே ஆட் பண்ணாண்டோம். ஏன்னா நம்ம கார்ன்ஃப்ளவர் மைதா மாவுல ஆட் பண்ணனால இங்கே பாருங்க.
ஆமாம்.
ஓகே, இதில் எரிப்பு மட்டும் இருக்கான்னு இப்போ பார்த்துட்டு கொஞ்சம் எரிப்பு போட்டுட்டா
போடலாம். இருக்கு.
அது போட்டு போட்டு போதும்ல? உப்பு வேணுமா? வேண்டாமா? கொஞ்சம் ஒரு கால் கப்பு போல் தண்ணி ஊற்றிடும். லைட்டாக ஒரு கொதி வந்தால் போதும். எப்படி இருக்கு?
ம்.
இது வந்து நம்ம எல்லாமே வீட்டில் செய்ததுனால லிமிட்டாக போட்டிருக்கோம். சோயா சாஸ்ல இருக்கட்டு, ரெட் ரெட் சில்லி சாஸ் எல்லாமே லிமிட்டாக போட்டிருக்கோம். இது தள்ளுவண்டி கடையிலாம் கொஞ்சம் டார்க்காக கொஞ்சம் கூடுதலாக போடுவாங்க.
டார்க்கா போடுவாங்க.
நம்ம வந்து நமக்கும் ஒத்துக்கிடணும்ல, சரியா? இதுதான் நான் வந்து கார்ன்ஃப்ளவர் கலக்கி எதுவுமே விடலை. எப்படி இருக்கு பாருங்க.
ம்.
இதை நம்ம ஒரு பிளேட்டிங் பண்ணி பார்த்துருவோமா?
ம்.
இதா எப்படி இருக்குன்னு பாருங்க. சூப்பராக இருக்கா?
ம்.
இதுக்கு வந்து ரொம்ப நல்ல டேஸ்ட் கொடுக்கதே இந்த உள்ளி தான் சேப்பா.
ம்.
அப்படியே ஊற்றுவோம். இதில் நான் பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கேன்.
ம்.
கூட லைட்டாக கொத்தமல்லி கீரை. இவ்வளோதான். எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கு. ஆ,
ஆமா.
ட்ரெடிஷ்னலாகவும் செய்ய தெரியும், மாடர்னாகவும் செய்ய தெரியும். இனி மிக்சடாக வரும்னா ஒரே ட்ரெடிஷ்னலாக வராமல் வாரத்தில் ரெண்டு நாள் நாளும் இப்படி நம்ம வந்து இன்ஃப டக்குன்னு இன்ஸ்டண்ட்டாக எப்படி செய்யலாம், ஃபாஸ்ட் ஃபுட் கடையில் உள்ள ஐட்டங்கள்லாம் நம்ம எப்படி வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணலாம், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஐட்டங்களை வச்சு எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாங்கிற வீடியோலாம் கண்டினியூவாக வரும். கண்டிப்பாக நம்ம Vadamathi Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல்லை கிளிக் பண்ணாதான் நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.